தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம் காணொளி ஒரு அருமையான கதை பகுதியோட தாங்க இருக்க போது. தொடர்ந்து நம்ம பாடத்துக்குரிய காணொலியை பதிவிட்டுட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு மாறுதலுக்காக ஒரு அழகான கதையோட உங்களை சந்திக்கலான்னு வந்திருக்கிறேன். கதையோட தலைப்பு என்ன அப்படின்னா, வாழும் போதே வள்ளலாகுங்கள். இதுதாங்க கதையோட தலைப்பு. என்ன கதை தலைப்பை கேட்கும் போதே அது என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க தானே? நிச்சயமா தெரிஞ்சுக்கலாங்க. கதையை முழுவதுமா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம. அதுக்கு முன்னாடி நம்ம காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் ஒரு காட்டில் பசுவும் பன்றியும் சந்தித்து கொண்டது. பன்றிக்கு நீண்ட நெடிய நாட்களாக தன்னுடைய மனதுக்குள் ஒரு ஆதங்கம். இது எப்படியாவது இந்த பசுவிடம் கேட்டுவிட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டு அந்த பசுவை நோக்கி பன்றி சென்றது. பிறகு, பசுவே, எனக்கு ஒரு நீண்ட நாட்களாக என் மனதுக்குள் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த சந்தேகத்தை இன்று தீர்த்து வைப்பாயா என்று கேட்டது. உடனே பசுவும், அதற்கென்ன, தாராளமாக தீர்த்து வைக்கிறேன், உங்களுடைய சந்தேகம் என்ன என்று தெளிவாக சொல்லுங்கள் என்று பசு கேட்டது. உடனே அதற்கு பன்றியும், இல்ல, இனங்கள் என்று பார்த்தால் மனித இனங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள், இப்படி இனங்களை வகைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நீயும் நானும் விலங்கினத்தை சார்ந்ததுதான், விலங்கினம் என்ற ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் இந்த உலகத்தில் உனக்கு இருக்கக்கூடிய பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் எங்கள் பன்றி இனத்திற்கு இருப்பதில்லையே, அது என்ன காரணம் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை, கொஞ்சம் விளக்கமாக விளக்குவாயா என்று கேட்டது. உடனே அதற்கு பசு கேட்டது, நீங்கள் மனிதர்களுக்கு எந்த வகையெல்லாம் உதவுகிறீர்கள் என்று கேட்டது. உடனே அதற்கு பன்றி பதிலளித்தது, நாங்கள் இறந்த பிறகு மனிதர்களுக்கு இறைச்சியாக பயன்படுகிறோம். பிறகு பல் துலக்குகின்ற பொழுது அந்த பிரஷில் இருக்கக்கூடிய குஞ்சங்களாக பயன்படுகின்றோம் என்று சிலவற்றை பசுவிடம் எடுத்து கூறியது. உடனே பசு, நீங்கள் இறந்த பிறகுதான் மனிதர்களுக்கு இறைச்சியாகவும் பிரஷில் பல் துலக்கக்கூடிய பிரஷில் வந்து அந்த குஞ்ச பகுதிகளாகவும் பயன்படுகிறீர்கள். ஆனால் நாங்களோ வாழும் போதே வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே மனிதர்களுக்கு பால், தயிர், மோர், வெண்ணெய், கோமியம், சாணம் என்று பல வகைகளிலும் நாங்கள் மனிதர்களுக்கு பயன்பட்டு வருகிறோம். அதனால் மனிதர்களுக்கு எங்கள் மீது கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கலாம் என்று இப்படியாக பதில் உரைத்தது. பன்றியும் அதனை கேட்டுக்கொண்டு ஓ அப்படியா என்று சென்று விட்டது. கதை இப்படியாக முடிகிறது. அன்புக்குரிய நண்பர்களே, தமிழ் உறவுகளே, இந்த கதையின் வழியாக நாம் அறிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், மனிதர்களாகிய நாமும் பசுவை போலத்தான் வாழும் போதே மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டு நாமும் வாழ வேண்டும், அவர்களையும் வாழ வைக்க வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம், இது எதிர்காலத்திற்கு தேவைப்படும் என்று எவற்றையும் சேர்த்து சேர்த்து அதிகமாக சேர்த்து வைத்து அதை அனுபவிக்காமல் இருப்பதை விட பசுவை போல அன்றைக்கு நாமும் வாழ்ந்து மக்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எவ்வாறு பசு செயல்படுகிறதோ அதுபோல மனித இனங்களாகிய நாமும் வாழும் போதே மற்றவர்களுக்கு நம்மிடம் இருப்பவற்றை கொடுத்து உதவி வாழ்ந்து நல்ல பசுவை போன்ற பேரையும் புகழையும் போற்றுதலையும் பெறுவோமா? என்ன நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பகுதியை கேட்ட பிறகு நாமும் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி.